நீலகிரி மாவட்டம் ஊட்டி புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்கள் இயற்கையான முறையில் விவசாயம் செய்து அசத்தியுள்ளனர். பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை பெரியநாயகம் அவர்கள் இயற்கை விவசாயம் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் விவசாயத்தில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இயற்கை விவசாயத்தை மாணவர்களை கொண்டு பள்ளியின் NSS ஆசிரியர் தினேஷ் மேற்பார்வையில் விவசாயம் செய்திருந்தனர். மாணவர்களின் இந்த இயற்கை விவசாயத்தை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை பெரியநாயகம் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினார்கள்.
வணக்கம், நான் புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் என்எஸ்எஸ்லேருந்து இயற்கையாகவே முள்ளங்கியெல்லாம் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். முள்ளங்கி அறுவடை பண்ணி எல்லா டீச்சர்ஸ்க்கு, சத்துணவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் இதுக்கு துணையாக இருந்த ஹெட் மாஸ்டருக்கும் அப்புறம் தினேஷ் சாருக்கும் thanks master.
புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியின் மூலம் பள்ளியின் NSS மாணவர்கள் சார்பாக நாங்கள் வந்து இந்த இயற்கை விவசாயம் என்கின்ற இது வந்து நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். இந்த இயற்கை விவசாயத்தின் மூலம் வந்து நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் நாங்கள் யாருமே வந்து எல்லாமே வந்து இயற்கை விவசாயம் வந்து பண்ணுறதில்லை. ஆனால் இந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் மூலமாக நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். இந்த இயற்கை விவசாயம் வந்து உங்களுக்கு வந்து இப்போவே வந்து நாங்கள் பள்ளியில் ஏன் வந்து பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, அது வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்க வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த இயற்கை விவசாயத்தை வந்து நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். இந்த இயற்கை விவசாயத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்த பள்ளியின் தாளாளர் தந்தை பெரியநாயகம் ஃபாதர் அவர்களும் மற்றும் ஏனைய ஆசிரியர் பெருமக்களும் மற்றும் என்னுடைய நாட்டு நலப்பற்றிய மாணவர்கள் அனைவருக்கும் வந்து எனது நன்றி வந்து மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த இலையெல்லாம் வந்து இது எடுத்துட்டு மாத்திரை.
எல்லாத்துக்கும் வணக்கம். இது வந்து நாங்கள் NSS பசங்க நாங்களே வந்து உருவாக்குனது. இதை வந்து நாங்கள் எல்லாம் எடுத்து இங்கே இயற்கையாக போகிற இந்த சத்துணவுக்கு அப்புறம் இந்த டீச்சர்ஸுங்க எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
தற்போது புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியிலே பயிலுகின்ற NSS மாணவர்கள் தங்களுக்கு வேண்டிய அளவுக்கு விவசாயம் செய்யும் அளவுக்கும் பயிற்சி பெற்று அவர்கள் இந்த விளைச்சலை விதைத்து விளைச்சலை அறுவடை செய்திருக்கிறார்கள். இது அவர்கள் வேளாண்மையின் பொருட்டுள்ள ஒரு பற்றை வளர்க்கிறது. மேலுமாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் இயற்கையாக உணவு தாங்களே தயாரிக்கவும் இயற்கை முறையை பயன்படுத்தவும் இவர்களுக்கு ஒரு சிறந்த மாதிரியாக இருக்கும் என நான் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். தொடரட்டும் அவர்கள் பணிகள்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.